அத்தியாயம் முப்பத்தி ஐந்து சோதிக்கப்பட்டு போதாக்குறை ஏதுமில்லை என கண்டுணர்தல் காக்கா மகாஜனியின் நண்பரும் எஜமானரும் பாந்திரா காரனின் தூக்கமின்மை வியாதி பாலாஜி பாட்டீல் நிவாஸ்கர் இந்த அத்தியாயமும் உதியின் முக்கியத்துவத்தை குறிக்கும் செய்திகளை தொடர்கிறது பாபா சோதிக்கப்பட்டு போதாக்குறை ஏதுமில்லை என கண்டுணரப்பட்ட இரண்டு நிகழ்ச்சிகளையும் அது உரைக்கிறது இந்நிகழ்ச்சிகளை முதலில் காண்போம் முன்னுரை ஆன்மீக விஷயங்களில் அல்லது முயற்சிகளில் சமய பிரிவு உணர்ச்சி நமது முன்னேற்றத்திற்கு மிக பெரும் இருக்கிறது கடவுள் உருவமற்றவர் என நம்புவோர்கள் கடவுள் உருவம் உள்ளவர் என நம்புவது மாயத்தோற்றமே ஞானிகளும் மனிதர்களே என்று கூறுவது நமது காதில் விழுகிறது பின்னர் ஏன் அவர்கள் ஞானிகளின் முன் தலை வணங்கி தட்சணை கொடுக்கிறார்கள் இதர சமய பிரிவுகளை சேர்ந்தவர்களும் ஆட்சேபனைகள் எழுப்பி தங்களது தலை வணங்கி ஏன் தங்கள் உறுதியான கடப்பாட்டினை செலுத்த வேண்டும் என்று கூறுகின்றனர் முன்னால் இதை போன்ற ஆட்சேபனைகள் சாய்பாபாவை பற்றியும் சொல்லப்பட்டன இப்போதும் கூட அவைகள் செவியில் விழுகின்றன சிலர் தாங்கள் ஷீரடிக்கு சென்றபோது பாபா அவர்களிடம் தட்சிணை கேட்டதாகவும் இம்முறையில் ஞானிகள் பணம் சேர்ப்பது நல்லதா என்றும் இம்மாதிரி அவர்கள் செயல் புரிவார்களாயின் அவர்கள் ஞானம் எல்லாம் எங்கே போயிற்று என்றும் வினவினர் ஆனால் இம்மாதிரி ஏளனம் உரைக்க சீரடிக்கு சென்றவர்கள் எல்லாம் அங்கு பிரார்த்தனைக்கு தங்கிவிட்டனர் அத்தகைய இரண்டு விஷயங்கள் கீழே தரப்படுகின்றன காக்கா மகாஜனியின் நண்பர் காக்கா மகாஜனியின் நண்பர் ஒருவர் கடவுளை உருவமற்ற நிலையில் வழிபடுபவர் உருவ ஆராதனைக்கு எதிர்ப்பாளர் வேடிக்கையாக அவர் சீரடிக்கு காக்கா மகாஜனியுடன் இரண்டு நிபந்தனைகளின் பேரில் வந்தார் அவையாவன தாம் பாபாவின் முன் பணியவோ தட்சிணை கேட்டால் கொடுக்கவோ இயலாது காக்கா இந்த நிபந்தனைகளுக்கு ஒத்துக்கொண்டார் அவ்விருவரும் ஒரு சனிக்கிழமை இரவு பம்பாயை விட்டு புறப்பட்டு ஷீரடிக்கு அடுத்த நாள் சென்றனர் மசூதி படிகளில் அவர்கள் காலடி எடுத்து வைத்த உடனேயே பாபா அந்த நண்பரை தூரத்திலேயே பார்த்து கீழ்கண்ட இனிமையான சொற்களால் அழைத்தார் காம்யாவேஞ்சி அதாவது ஏன் வந்தீர் ஐயா இச்சொற்களை அவர் உதிர்த்த குரல் வெகு புதிய விதமாக இருந்தது அந்நண்பனின் தகப்பனார் குரல் போலவே அச்சாக இருந்தது அது மறைந்த தனது தந்தையை பற்றி அவருக்கு நினைவூட்டி சந்தோஷத்தால் புல்லரிப்பை ஏற்படுத்தியது அவரது குரலுக்குத்தான் எத்தகைய வேத்தகு சக்தி ஆச்சரியப்பட்டு இது எனது தந்தையின் குரல்தான் என்பதில் ஐயமில்லை என்று கூறிவிட்டு உடனே மேலே சென்று பாபாவின் பாதங்களில் தனது தலையை வைத்து வணங்கினார் பின்னர் பாபா இரண்டு முறை தட்சிணை கேட்டார் காலை ஒரு அவர்கள் விடை மாலை ஒரு ஆனால் அதை காக்காவிடமிருந்து மட்டுமே கேட்டார் அவரது நண்பரை கேட்கவில்லை நண்பர் காக்காவிடம் இசுகிசுத்தார் இருமுறை பாபா உம்மிடம் இருந்து கேட்டார் நான் உம்முடனே இருந்தும் அவர் ஏன் என்னை புறக்கணிக்க வேண்டும் என்றார் அதற்கு காக்கா பாபாவையே கேளும் என்றார் பாபா காக்காவிடம் அவர் நண்பர் என்ன முணுமுணுக்கிறார் என்று கேட்டார் அப்போது அந்த நண்பரே பாபாவிடம் தாம் ஏதும் தட்சணை கொடுக்கலாமா என்று கேட்டார் பாபாவும் உமக்கு கொடுக்க பிரியமில்லை எனவே உம்மை கேட்கவில்லை கொடுக்க இப்போது பிரியப்பட்டால் கொடுக்கலாம் என்று பதிலளித்தார் அவர் காக்கா அளித்த அதே தொகையான பதினேழு ரூபாயை தட்சணையாக அளித்தார் பின்னர் அவரிடம் பாபா பின்வரும் மொழிகளை உரைத்தார் தேலியின் சுவற்றை அதாவது கோட்டை சுவர் வேற்றுமை உணர்வை இடித்தால்தான் நாம் ஒருவரை ஒருவர் முகத்திற்கு முகம் பார்க்கலாம் சந்திக்கலாம் பின்னர் பாபா அவர்கள் புறப்படுவதற்கு அனுமதி அளித்தார் வானிலை மப்பாகவும் பயமுறுத்துவதாகவும் இருந்தபோதும் பாபா அவர்களுக்கு பத்திரமான பிரயாணத்திற்கு உறுதி கூறினார் இருவரும் சௌக்கியமாக பம்பாய் வந்தடைந்தனர் அவர்கள் வீட்டிற்கு சென்று வீட்டின் கதவு ஜன்னல்களை திறந்தபோது போது இரண்டு பக்ஷிகள் தரையில் விழுந்து இறந்து கிடப்பதையும் ஒன்று அப்போதுதான் ஜன்னல் வழியே பறந்து சென்றதையும் ஜன்னலை திறந்து போயிருந்தால் இரண்டு பக்ஷிகளும் காப்பாற்றப்பட்டிருக்கும் ஆனால் அவைகள் தங்களது விதியை எய்தின என்றும் மூன்றாவது பக்ஷியை காக்கவே பாபா தம்மை அனுப்பியிருப்பதாகவும் அவர் நினைத்தார் காக்கா மகாஜனியின் எஜமான டக்கர் தரம்சி ஜேடாபாய் என்ற பம்பாய் வக்கீலின் கம்பெனியில் காக்கா மேலாளராக பணியாற்றி வந்தார் முதலாளியும் மேலாளரும் நெருக்கமான பழக்கத்தில் இருந்தனர் காக்கா அடிக்கடி ஷீரடி போய் அங்கு சில நாட்கள் தங்குவதும் பாபா அனுமதி அளித்ததும் திரும்புவதும் டக்கருக்கு தெரியும் வேடிக்கையாகவும் பாபாவை சோதிப்பதற்காகவுமே டக்கர் காக்காவுடன் ஷிம்கா விடுமுறையின் போது ஷீரடி போக முடிவு செய்தார் காக்கா உடனே திரும்புவது நிச்சயமில்லையாதலால் அவர் தன்னுடன் துணையாக வேறொருவரையும் அழைத்துக் கொண்டார் மூவரும் புறப்பட்டனர் காக்கா இரண்டு சேர் காய்ந்த திராட்சையை பாபாவுக்கு அன்பளிப்பாக வாங்கினார் அவர்கள் உரிய தருணத்தில் ஷீரடிக்கு போய் மசூதிக்கு பாபாவின் தரிசனத்தை பெறுவதற்காக சென்றனர் பாபா சாஹேப் தர்கட் அங்கு இருந்தார் டக்கர் அவரை ஏன் அவ்விடம் வந்தார் என்று விசாரித்தார் தர்கட் தரிசனத்திற்கு டக்கர் ஏதாவது அற்புதங்கள் இங்கு நிகழ்கின்றனவா தர்கட் எனது நோக்கம் அதுவல்ல அதாவது அற்புதத்தை பார்த்தல் அல்ல ஆனால் பக்தர்களின் ஆர்வமிக்க பிரார்த்தனைகள் இவ்விடத்தில் திருப்திப்படுத்தப்படுகின்றன பின்னர் காக்கா பாபாவின் முன் விழுந்து நமஸ்கரித்து திராட்சையை சமர்ப்பித்தார் பாபா அவைகளை விநியோகிக்க கட்டளையிட்டார் டக்கருக்கும் சில கிடைத்தது அவருக்கு திராட்சை பிடிக்கவில்லை மேலும் நன்றாக கழுவி சுத்தப்படுத்தாமல் அவைகளை சாப்பிட வேண்டாம் என்று டாக்டர்கள் அவருக்கு கூறியிருந்தனர் எனவே அவர் திகைத்தார் அதை அவர் விரும்பவில்லை ஒதுக்கி தள்ளவும் முடியவில்லை சம்பிரதாயத்துக்காக அவைகளை வாயிலிட்டுக் கொண்டார் ஆனால் விதைகளை என்ன செய்வதென்று தெரியவில்லை மசூதி தரையில் அவைகளை துப்ப அவரால் இயலவில்லை எனவே அவரது விருப்பத்துக்கு மாறாக அவைகளை தனது சட்டை பையில் போட்டுக்கொண்டார் பாபா ஒரு ஞானியாயிருந்தால் திராட்சையின் மீது தமக்குள்ள வெறுப்பை அவர் எங்கனம் அறியாமலிருந்து அதை உண்ணச் சொல்லி அவரை வற்புறுத்த முடியும் என்று தன் மனதுக்குள் சொல்லிக் கொண்டார் இவ்வெண்ணம் அவர் மனதில் எழும்பியதும் பாபா அவருக்கு மீண்டும் சில திராட்சைகளை கொடுத்தார் பாபா அவருக்கு மீண்டும் சில திராட்சைகளை கொடுத்தார் அதை அவரால் உண்ண இயலாமல் கைகளில் வைத்துக் கொண்டிருந்தார் அப்போது பாபா அதை உண்ணும்படி அவரை கேட்டார் அவரும் கீழ்ப்படிந்தார் அவரது ஆச்சரியத்திற்கேற்ப அவைகளெல்லாம் விதையற்ற திராட்சைகளாயிருந்தன அற்புதங்களை அவர் காண விரும்பினார் இதோ ஒன்று பாபா தனது எண்ணத்தை அறிந்து அவரது விருப்பத்திற்கேற்ப விதையுள்ள திராட்சைகளை விதையற்றவைகளாக மாற்றிவிட்டார் என்பதை அவர் அறிவார் எத்தகைய வியத்து சக்தி மேலும் சோதிக்க விரும்பி பக்கத்தில் இருந்த தர்கட்டை அவர் எவ்வகை திராட்சை வைத்திருக்கிறார் என கேட்டார் அவர் விதையுள்ள திராட்சை என்றார் டக்கருக்கு இதை கேட்க இன்னும் அதிக வியப்பாயிற்று தமது வளர்ந்து வரும் நம்பிக்கையை உறுதிப்படுத்த பாபா ஒரு உண்மையான ஞானியானால் திராட்சை காக்காவுக்கு முதலில் கொடுக்கப்பட வேண்டும் என நினைத்தார் இவ்வெண்ணத்தையும் படித்தறிந்த பாபா காக்காவிலிருந்து தொடங்கி விநியோகம் செய்யப்பட வேண்டும் என ஆணையிட்டார் இந்த எல்லாம் டக்கருக்கு போதுமானவைகளாய் இருந்தன பின்னர் ஷாமா டக்கரை பாபாவிடம் காக்காவின் எஜமானர் என்று அறிமுகப்படுத்தினார் பாபா அவரது எஜமானராக இவர் எங்கனம் இருக்க முடியும் அவருக்கு முழுமையும் வேறொரு எஜமானர் இருக்கிறார் காக்கா இப்பதிலை பாராட்டினார் தனது தீர்மானத்தை மறந்துவிட்டு டக்கர் பாபாவை வணங்கிய பின்னர் வாதாவுக்கு திரும்பினார் மத்தியான ஆரதி முடிந்ததும் அவர்கள் எல்லாம் புறப்படுவதற்கு பாபாவின் அனுமதி பெறுவதற்காக மசூதிக்கு சென்றனர் ஷாமா அவர்களுக்காக பேசினார் பின்னர் பாபா இவ்விதமாக உரைத்தார் நிலையற்ற புத்தியுள்ள ஒரு மனிதன் இருந்தான் அவன் செல்வம் ஆரோக்கியம் முதலியவை வாய்க்க பெற்றிருந்தான் மனோவேதனைகளிலிருந்து விடுபட்டவனாகவும் இருந்தான் எனினும் தேவையற்ற கவலைகளையும் பாரங்களையும் தன் மீது போட்டுக்கொண்டு மன அமைதியை இழந்து இங்கும் அங்கும் சுற்றித் திரிந்தான் சில சமயம் பாரத்தை எல்லாம் இறக்கிவிட்டும் சில சமயம் அவற்றை மீண்டும் சுமந்தவனாயும் இருந்தான் அவனது மனம் ஒரு உறுதிப்பாட்டையே அறிந்ததில்லை அவனது நிலை கண்டு நான் இரக்கம் கொண்டேன் அவனிடம் இப்போது நீ விரும்பும் ஏதாவது ஒரு இடத்தின் அதாவது ஒரு குறிக்கோளின் மீது உனது நம்பிக்கையை தயவு செய்து வைப்பாயாக ஏன் இவ்வாறு சுற்ற வேண்டும் அமைதியாக ஏதாவது ஒரு இடத்தை பற்றிக்கொள் என்று கூறினேன் உடனே டாக்கர் அப்பொருத்தமான வர்ணனையை தமக்குரியதே என அறிந்தார் காக்காவும் தம்முடன் திரும்ப வேண்டும் என அவர் நினைத்தார் காக்கா அவ்வளவு சீக்கிரம் அனுமதிக்கப்படுவார் என்று ஒருவரும் எண்ணவில்லை பாபா அவரின் இந்த எண்ணத்தையும் படித்தறிந்து காக்காவை அவரது எஜமானருடனேயே திரும்ப அனுமதி அளித்தார் மற்றொருவரின் மனதில் இருக்கும் எண்ணத்தை அறியும் பாபாவின் திறமைக்கு மேலும் ஒரு நிரூபணம் அவருக்கு கிடைத்தது பின்னர் பாபா இருந்து ரூபாய் பதினைந்தை தட்சிணையாக கேட்டு பெற்றார் அவர் காக்காவிடம் பின்வருமாறு கூறினார் எவரிடமிருந்தாவது ஒரு ரூபாய் தட்சிணையாக பெற்றுக்கொண்டேன் என்றால் அவர்களுக்கு பத்து மடங்காக திருப்பித் தர வேண்டியிருக்கிறது நான் ஒருபோதும் எதையும் விலையில்லாமல் இலவசமாக பெறுவது கிடையாது சீர்தூக்கி பாராது நான் யாரிடமிருந்தும் தட்சிணை பெறுவதில்லை யாரை பக்கிரி அதாவது என் குரு சுட்டி காண்பிக்கிறாரோ அவரிடமிருந்து மட்டுமே நான் கேட்கிறேன் யாரேனும் பக்கிரிக்கு முன்பே கடன் பட்டிருந்தால் அவரிடமிருந்து பணம் வசூலிக்கப்படுகிறது எதிர்காலத்தில் கணிசமான அறுவடை செய்வதற்கு அவர்கள் இப்போது கொடுப்பதன் மூலம் விதைக்கிறார்கள் தர்மத்தை செயல்படுத்துவதில் செல்வம் ஒரு வழியாக இருக்க வேண்டும் இது சுய இன்பத்துக்காக பயன்படுத்தப்பட்டால் அது வீணாக்கப்படுகிறது நீ அதை ஏற்கனவே கொடுத்திருந்தால் தற்போது அதை பெற முடியாது எனவே பெறுவதற்கு மிகச்சிறந்த வழி கொடுத்தலேயாம் தட்சிணை கொடுத்தல் வைராக்கியத்தை அதாவது பற்றின்மையை வளர்க்கிறது அதன் மூலம் பக்தி ஞானம் இவற்றை விருத்தி செய்கிறது ஒன்றை கொடுத்து பத்தாக திரும்ப பெறுங்கள் இம்மொழிகளை கேட்டு தமது தீர்மானத்தை மறந்தவராய் டக்கர் தாமாகவே ரூபாய் பதினைந்தை பாபாவின் கைகளில் கொடுத்தார் அவரது எல்லா ஐயங்களும் தீர்க்கப்பட்டு பலவற்றை கற்றுக்கொண்டார் ஆதலால் சீரடிக்கு தாம் வந்தது நன்மையானது என்று அவர் எண்ணினார் இத்தகைய விஷயங்களை கையாளுவதில் பாபாவின் திறமை தனித்தன்மை வாய்ந்தது இவைகள் யாவற்றையும் அவர் செய்த மொத்தத்தில் இவைகளின் மேல் சாராதவராகவே இருந்தார் யாராவது அவரை வணங்குவதோ அல்லது வணங்காமல் இருப்பதோ அவருக்கு தட்சணை கொடுப்பதோ கொடுக்காமல் இருப்பதோ இவைகளெல்லாம் அவருக்கு ஒன்றே அவர் ஒருவரையும் அவமதிக்கவில்லை தாம் வணங்கப்படுவதால் அவர் மகிழ்ச்சி அடைந்ததில்லை அன்றி தாம் மதிக்கப்படாததால் அவர் துன்புற்றதும் இல்லை மாறுபட்ட இருமைகள் அதாவது சுகம் துக்கம் போன்றவற்றை அவர் கடந்து நின்றார் தூக்கமின்மை வியாதி பாந்திராவில் காயஸ்த பிரபு ஜாதியை சேர்ந்த ஒருவர் நெடுநாள் தூக்கமின்மை நோயால் அல்லலுற்றார் அவர் படுக்கையில் படுத்தவுடனே அவரது இறந்து போன தந்தையார் கனவில் தோன்றி அவரை கடுமையாக திட்டினார் இது அவரது தூக்கத்தை கலைத்து இரவு முழுவதும் அவரை இருப்பு கொள்ளாமல் செய்தது ஒவ்வொரு நாள் இரவும் இது நடந்தது அம்மனிதருக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை ஒரு நாள் பாபாவின் பக்தர் ஒருவரை அவர் இவ்விஷயத்தில் கலந்தாலோசித்தார் பிழையாத நிவாரண சஞ்சீவினியான் பாபாவின் உதி ஒன்றையே அவர் அறிவார் அவருக்கு சிறிது உதி கொடுத்து அவர் படுக்கைக்கு போகும் முன்னர் அதை சிறிது நெற்றியலிட்டுக் கொள்ளும்படியும் அவ்வுதி பொட்டலத்தை தலையணைக்கடியில் வைத்துக் கொள்ளும்படியும் கூறினார் இந்த சிகிச்சையை அவர் முயன்று பார்த்தார் அவரது பெரும் வியப்புக்கும் மகிழ்வுக்கும் ஏற்ப அவருக்கு நல்ல உறக்கம் ஏற்பட்டது எவ்வித தொந்தரவும் இல்லை இந்த சிகிச்சையையே அவர் தொடர்ந்து பின்பற்றி எப்போதும் சாயையே நினைவு கூர்ந்தார் பின்னர் சாய்பாபாவின் படம் ஒன்றை பெற்று தனது தலையணை கருகில் அதை தொங்கவிட்டு அதனை தினந்தோறும் வழிபடத் தொடங்கி வியாழக்கிழமைகளில் பூமாலை நெய்வேத்தியம் முதலியவற்றை சமர்ப்பித்தார் பின்னர் அவர் சௌக்கியமாகி முந்தைய தொந்தரவையே முழுவதும் மறந்துவிட்டார் பாலாஜி பாட்டியல் நிவாஸ்கர் இம்மனிதர் பாபாவின் ஒரு பெரும் பக்தர் மிக மிக சிறப்பான பற்றற்ற பணியை பாபாவுக்கு அவர் செய்தார் ஒவ்வொரு நாளும் ஷீரடியில் பாபா தமது தினசரி நியமமாக நடந்து வரும் தெருக்கள் பாதைகள் எல்லாவற்றையும் பெருக்கி சுத்தமாக்கினார் அவருக்கு பின்னர் இப்பணியானது ராதா கிருஷ்ணமயி என்ற பக்த மாதுவாலும் அதற்கு பின் அப்துல்லாலும் அதே அளவு சிறப்புடன் செய்யப்பட்டது ஒவ்வொரு ஆண்டும் பாலாஜி கோதுமை அறுவடை செய்தபோது அனைத்தையும் பாபாவுக்கு கொண்டு வந்து சமர்ப்பித்து விடுவார் மீதமாக பாபா எதை கொடுத்தாரோ அதை பெற்றுக்கொண்டு தனது குடும்ப சம்ரக்ஷணத்தை செய்தார் இந்நடைமுறையானது அவரால் பல ஆண்டுகள் செய்யப்பட்டு அவருக்கு பின் அவரது மகனாலும் செய்யப்பட்டது உதயின் சக்தியும் செயல்திறமையும் ஒருமுறை பாலாஜியின் திவசத்தின் போது சில விருந்தினர்கள் அழைக்கப்பட்டு அவர்களுக்கு உணவு சமைக்கப்பட்டது ஆனால் சாப்பாட்டு நேரத்தில் அழைக்கப்பட்டதை போல் மூன்று மடங்கு பேர் வந்துவிட்டனர் பாலாஜியின் மனைவி திகத்து போய்விட்டாள் குழுமியிருந்த மக்களுக்கு உணவு பற்றாது என்றும் அது பற்றாது போகுமானால் குடும்பத்தின் கௌரவம் பாதிக்கப்படும் என்றும் அவள் நினைத்தாள் அவளது மாமியார் பயப்படாதே அது நம்முடைய உணவல்ல சாயினுடையது ஒவ்வொரு பாத்திரத்திலும் கொஞ்சம் உதியை போட்டு ஒரு துணியால் மூடி அதை திறக்காமலேயே அவர்களுக்கு பரிமாறு சாயி நம்மை இந்த அவமானத்தில் இருந்து காப்பார் என்று கூறி தேற்றினாள் அவள் கூறியபடியே செய்தாள் தங்களது வியப்புக்கும் மகிழ்வுக்கும் ஏற்ப பரிமாறப்பட்ட உணவு எல்லோருக்கும் போதுமானதாக இருந்ததோடு மட்டுமல்லாமல் ஏராளமாக மீதமும் இருந்ததை கண்டார்கள் ஒருவன் எவ்வளவு அதிகம் மனமார்ந்த அக்கறையுடன் உணர்கிறானோ அவ்வளவு அதிகமாக அவன் செயலுருவாக்கி காண்கிறான் என்னும் மொழி இவ்விஷயத்தில் நிரூபணமாக்கப்பட்டது என்னுடைய நண்பரும் பாபாவின் பெரிய பக்தருமான பி ஏ கிளாஸ் என்பவர் இதை போன்ற ஒரு விஷயத்தை என்னிடம் அறிவித்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அகமது நகர் ஜில்லாவில் உள்ள கர்ஜத்தில் பூஜை திருவிழாவும் பொதுஜன விருந்தும் நடந்தது பின்னைய நிகழ்ச்சிக்கு விருந்துக்கு அழைக்கப்பட்டதை போல் ஐந்து மடங்கு பேர் வந்துவிட்டனர் அவர்கள் அனைவருக்கும் உணவு அளிக்கப்பட்டது பாபாவின் அருளால் அனைவரும் வியக்கும் வண்ணம் எவ்வித உணவு குறைவும் உணரப்படவில்லை சாய்பாபா நாகமாக தோன்றுதல் ஒருமுறை ஷீரடியைச் சேர்ந்த ரகு பாட்டீல் என்பவர் நெவாசைச் சேர்ந்த பாலாஜி பாட்டீல் என்பாரிடம் சென்றார் அன்று மாலை மாட்டுத் தொழுவத்தில் ஒரு பாம்பு சீறிக்கொண்டு உள் நுழைவதைக் கண்டார் எல்லா மாடுகளும் பீதியடைந்து அடைந்து நகரத் தொடங்கின வீட்டினரும் திகிலடைந்தனர் ஆனால் பாலாஜி தனது வீட்டில் சாயே பாம்பாக தோன்றியிருக்கிறார் என எண்ணினார் துளிக்கூட பயப்படாமல் ஒரு கிண்ணத்தில் பாலை கொண்டு வந்து பாம்பின் முன் வைத்து பாபா ஏன் சீரி சப்தப்படுத்துகிறீர்கள் ஏன் எங்களை பயமுறுத்த விரும்புகிறீர்கள் இந்த கிண்ணத்தில் உள்ள பாலை அமைதியான மனதுடன் அருந்துங்கள் என்று கூறிக்கொண்டே அதன் அருகில் குழப்பமுறாமல் அமர்ந்தார் மற்றவர்கள் பீதியடைந்தனர் என்ன செய்வது என்று அவர்களுக்கு தெரியவில்லை சிறிது நேரத்தில் பாம்பு தானாகவே மறைந்து போய்விட்டது யாருக்கும் அது எங்கு சென்றதென தெரியாது மாட்டுத் தொழுவத்தில் தேடியும் அது காணப்படவில்லை பாலாஜிக்கு இரண்டு மனைவிகளும் சில குழந்தைகளும் இருந்தனர் அவர்கள் சில சமயம் நெவாசில் இருந்து பாபாவின் தரிசனத்திற்காக ஷீரடிக்கு வருவர் அப்போது பாபா சேலையும் மற்ற உடைகளும் வாங்கி அவைகளை அவர்களுக்கு அளிப்பார் ஸ்ரீசாஹிப் பணிக அனைவருக்கும் அடுத்த அத்தியாயத்துடன் விரைவில் சந்திப்போம் ஹியூமன் போடியமோட இந்த பாட்காஸ்ட் பயணத்துல நீங்களும் ஸ்பான்சரா இணைய தொடர்பு கொள்ள வேண்டிய இமெயில் ஐடி At humanpodium.com, Human Podium, Panipudan, Varangum, Sri Sai Satcharitam, a Tamil spiritual podcast. Over viyarakaramiyu oru pudhu Atyayam. Narrated by Karthik and Deepika Arun. Sound design, recording, mixing, and mastering by Baba Prasad, assisted by Surya Prakash at Digi Sound Studio, Chennai. QC and coordination. Sri Nitya Sundar and Bhavya Kirtivasan Executive Producer Deepika Arun Produced by Human Podium This podcast presents Shri Sai Satcharita, a sacred text of the Shri Sai Baba Sansthan Trust, intended for spiritual reflection and inspiration. We approach this material with respect and reverence, recognizing its cultural and spiritual significance. Listeners are encouraged to explore diverse perspectives and consult authorized sources for deeper guidance. Text copyright belongs to the Sri Sai Baba Sansthan Trust. By listening, you acknowledge the above and engage with the material responsibly.